அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசிக்காரர்களுக்கு 100 ஆண்டுகளுக்கு பிறகு பணமழை கொட்டப்போவது உறுதி என்று சொல்லக்கூடிய வகையில் மிதுன ராசிக்காரர்களுக்கு ஏப்ரல் 14ஆம் தேதி முதல் தமிழ் புத்தாண்டு விசுவாவசு வருடம் எப்படி அமைய போகிறது, எண்ணி அடுத்த 365 நாட்களில் இவை நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் அடுத்த ஒரு வருட காலத்தில் எவையெல்லாம் மிதுன ராசிக்காரர்களுடைய வாழ்வில் அதிரடியாக ஏற்பட போகிறது என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது மிதுன ராசிக்காரர்களுக்கு மிக சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே இந்த தமிழ் வருடமான விசுவாவசு வருடத்தில் மிக சிறப்பாக கைகூடுவதற்கான அற்புதமான வாய்ப்புகள் நிறைவாக உங்களை தேடி வருகிறது. மிக பெரிய அளவிலான காரிய தடைகள், சிரமங்கள், சிக்கல்கள் போன்றவற்றை முற்றிலுமாக விலக்கி நன்மையையும் முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் நிறைவாக சந்திக்கக்கூடிய வகையில் மிதுன ராசிக்காரர்களுக்கு பல்வேறு வகையான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் தடையில்லாமல் உங்களை தேடி வருகிறது. குறிப்பாக இந்த தருணத்தில் எந்த ஒரு காரியத்தை கையில் எடுத்தாலும் எடுத்தோம் கவிர்த்தோம் என்று செயல்படாமல் நிதானமாக சிந்தித்து செயல்படுவதற்கான அற்புதமான யோகம் கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும் போது வலுவாக கிடைக்கிறது. ஏனென்றால் 100 வருடங்களுக்கு பிறகு அற்புதமான கிரகங்களின் கூட்டமைப்பானது அதிரடியான மாற்றத்தை உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்கிறது. அதிலும் குறிப்பாக சனி பகவானின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் 9ஆம் இடத்தில் இருந்து 10ஆம் இடம் ஆகிய கர்மஸ்தானத்தில் நுழைந்து ஜீவனஸ்தானம், தொழில் ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 10ஆம் இடத்தை ஜீவனாதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் வலு சேர்க்கக்கூடிய இந்த வேளையில் அபரிவிதமான வளர்ச்சி உண்டு. 8 மற்றும் 9ஆம் இடத்தின் அதிபதியான சனி தொழில் ஸ்தானத்தை வலுப்படுத்துவதால் உறுதியாகவே இந்த தருணத்தில் உத்தியோக ரீதியாக நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய ஊதிய உயர்வு, பதவி உயர்வு உள்ளிட்ட பல நல்ல சலுகைகள் கிடைப்பதோடு சக பணியாளர்கள் மற்றும் மேலதிகாரிகளின் ஒத்துழைப்பு சாதகமாக அமையும். சிக்கல், சிரமம் என்று பல விஷயங்களில் தடை தாமதங்களை அதிகமாக சந்தித்து வந்த உங்களுக்கு அவற்றிலிருந்து தடை தாமதங்கள் விலகுவதோடு முன்னேற்றத்திற்கான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிறைவாக அமைய போகிறது. மிக பெரிய அளவிலான காரிய தடைகள், சிக்கல்கள், நெருக்கடிகள் போன்றவற்றை உறுதியாகவே விலக்கி நன்மையையும் முன்னேற்றத்தையும் நிறைவாக சந்திக்கக்கூடிய வகையில் அற்புதமான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் மிதுன ராசிக்காரர்களை தேடி நிறைவாக வருகிறது. எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை மிதுன ராசிக்காரர்கள் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மிக சிறப்பான வளர்ச்சிக்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் எவ்விதமான தடையுமின்றி உங்களை தேடி வரும். அதோடு மட்டுமல்லாது இதை உறுதிப்படுத்தக்கூடிய வகையில் நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு பாக்கியஸ்தானத்திலும் கேது தைரியஸ்தானத்திலும் நுழைகின்றனர். ராகு கேதுவின் பயிற்சிக்கு பிறகு நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அத்தனை விதமான வாய்ப்புகளும் பல வழியில் உங்களுடைய முன்னேற்றத்திற்கு வலு சேர்க்கக்கூடிய வகையில் பணமழை கொட்டப்போவது உறுதி என்று சொல்லக்கூடிய வகையில் பொருளாதார ரீதியான நெருக்கடிகளை தவிர்க்கக்கூடிய வகையில் பண வரவிற்கான சாத்தியக்கூறுகள் பல வகையில உங்களுக்கு இந்த வருடத்தில் நிறைவாக கிடைக்க போகிறது. பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பிரச்சனைகள் விலகி பண வரவு கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் பல நெருக்கடிகள் விலகுவதோடு முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைவாக சந்திக்கக்கூடிய வகையில் மிக பெரிய அளவிலான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் மிகவும் அற்புதமாக வலம் வருகிறாருங்க முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு பகவான். துவக்கத்தில் விரயத்தில் வலம் வந்தாலும் கூட அதற்கு பிறகு ஜென்மத்தில் அமர்ந்து 3 மாதத்திலே தனஸ்தானத்தில் மிகவும் வலுவாக உச்சம் பெற்ற அமைப்பில் வலம் வரப்போகிறார். எனவே குருவின் காலம் என்பது மிக பெரிய அளவிலான வளர்ச்சிக்கான வாய்ப்புகளை இந்த வருடத்தில் உருவாக்கி கொடுக்க போகிறது. ஏனென்றால் குரு பகவான் இந்த வருடத்தில் 2 அல்ல 3 இடங்களில் வலம் வரப் போகிறார். எனவே மிக சிறப்பான மாற்றம் உறுதியாகவே மிதுன ராசிக்காரர்களை தேடி வருகிறது. பொதுவாகவே குரு பகவான் தனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 2, 5, 7, 9 மற்றும் 11 ஆகிய இடங்களில் அமரும் போது அபரிவிதமான வளர்ச்சி கிடைக்கும். அதில் அமர்ந்து உச்சமும் பெற போகிறார். எனவே இந்த வருடத்தில் மிக சிறப்பாக குடும்பத்தில் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் கைகூடுவதோடு மட்டுமல்லாது நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய கொடுக்கல் வாங்கல் உள்ளிட்ட பல பிரச்சனைகள் சீராகுவதோடு பொருளாதார ரீதியான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் உயர்வையும் அபரிவிதமாக சந்திக்கக்கூடிய வகையில் மிக பெரிய அளவிலான நெருக்கடிகள் உறுதியாகவே மிதுன ராசிக்காரர்களுக்கு விலகி மகிழ்ச்சியும் முன்னேற்றமும் திருப்திகரமாக அமைவதற்கான நல்ல சூழல் நிச்சயமாக உண்டு. எப்பேற்பட்ட காரியத்தை கையில் எடுத்தாலும் தடையில்லாமல் பிரச்சனை இல்லாமல் செய்து முடிப்பதற்கான நல்ல அற்புதமான வாய்ப்பை முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு பகவான் உருவாக்கி கொடுக்கிறார். சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் இந்த வேளையில் மங்களக்காரகன் என்று அழைக்கக்கூடிய செவ்வாயை பொறுத்த வரைக்கும் மிக வலுவாக 2இல் வலம் வருகிறார். அதற்கு பிறகு பல இடங்களில் மாறி சஞ்சரித்தாலும் செவ்வாய் இந்த வருடத்தில் மாநில அரசின் சலுகையை நிறைவாக விவசாயம் சார்ந்த பணிகளில் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். விளையாட்டுத் துறையில் விருதுகளை பெறக்கூடிய அளவிற்கு ஆற்றல் வீரம் அதிகரிக்கும். மிக பெரிய அளவிலான நெருக்கடிகளை தவிர்த்து வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் துரிதமாக சந்திப்பதற்கான நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க செவ்வாய். சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சந்திரனை பொறுத்த வரைக்கும் 12 இடங்களிலும் மாறி மாறி வலம் வந்தாலும் நல்ல வளர்ச்சிக்கான வாய்ப்பை மிதுன ராசிக்காரர்களுக்கு உறுதியாக ஏற்படுத்தி கொடுப்பார். ஏனென்றால் சந்திரன் தனது பார்வையில் ராசியின் அதிபதியான புதனை நட்பு கிரகமாக பார்க்கிறார். ராசிக்கு சகாயமானவராக இருக்கக்கூடிய சந்திரன் சாதகமான பல நன்மைகளை ஏற்படுத்தி கொடுப்பார். தேய்பிறை சந்திரனமாக வலம் வருவதை காட்டிலும் வளர்பிறை சந்திரனாக வலம் வரும்போது உச்சபட்ச நன்மை உறுதியாக கிடைக்கும். அதோடு மட்டுமல்லாது முக்கூட்டு கிரகம் என்று சொல்லக்கூடிய சூரியன், சுக்கிரன் மற்றும் புதன் ஆகிய கிரகநிலைகளை அமைப்பை பார்க்கும் போது சூரியனும் சுக்கிரனும் இந்த தருணத்தில் உச்சம் பெற்ற அமைப்பில் வலம் வருகின்றனர். சந்திரன் நீச்சம் பெற்றிருந்த அமைப்புல வலம் வருகிறாருங்க. இப்படி முக்கூட்டு கிரக நிலைகளின் அமைப்பு இந்த வருடத்தின் துவக்கத்தில் இருந்தாலும் 12 இடங்களிலுமே இந்த முக்கூட்டு கிரகம் என்று சொல்லக்கூடிய சூரியன், சுக்கிரன், புதன் ஆகிய 3 கிரகங்களும் மாறி மாறி வலம் வர போகின்றன. அப்படி மாறி மாறி வலம் வந்தாலும் கூட பெரிய அளவிலான நன்மையையும் முன்னேற்றத்தையும் உறுதியாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. ஏனென்றால் மிகப்பெரிய அளவிலான நெருக்கடிகளை தவிர்க்கக்கூடிய வாய்ப்பை உறுதியாகவே சூரியன் ஏற்படுத்தி கொடுக்கிறார். அலைச்சலை தவிர்த்து முன்னேற்றத்திற்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பார். கலைத்துறையின் நாயகன், அரசியல் துறையின் நாயகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் பல்வேறு வகையான வளர்ச்சிக்கான நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் இந்த வேளையில் அள்ளி கொடுப்பதால் மிதுன ராசிக்காரர்களுக்கு தடையில்லாமல் காரிய வெற்றியும் முன்னேற்ற வாய்ப்புகளும் நிறைவாக உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான யோகம் கிடைக்கிறது. அதோடு மட்டுமல்லாது வித்யாகாரகரான புதனை பொறுத்த வரைக்கும் 12 இடங்களில் மாறினாலும் ராசியின் அதிபதியாக இருக்கிறார். அவர் உச்சம் பெறக்கூடிய வேளையில் கல்வி வளம் மிகவும் சிறப்பாக அமையும். உயர்கல்வி சார்ந்த பணிகளும் நினைப்பதை காட்டிலும் கனகச்சிதமாக கைகூடுவதற்கான முதன்மையான யோகம் மிதுன ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக உண்டு. மேலும் இந்த வருடத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள உறுதியாகவே மிதுன ராசிக்காரர்கள் இந்த வருடத்தின் துவக்கத்தில் வாரத்தில் வியாழக்கிழமை விரதம் இருந்து அருகாமையில் உள்ள வராகி அம்மன் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தடை தாமதம் தகர்த்தெறியப்பட்டு 100 வருடங்களுக்கு பிறகு பணமழை கொட்டப்போவது உறுதி என்று சொல்லக்கூடிய வகையில் மிக சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே மிதுன ராசிக்காரர்களை தேடி நிச்சயமாக வரும்.